அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்மோட அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய ஒரு சிறிய ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்மோட வாழ்க்கையில் நம்ம சந்திச்சிட்ருக்கிற மிகப்பெரிய கவலைக்கு பின்னாடி இந்த பாவங்கள் தான் இருக்குது. நம்ம எப்போ அந்த பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை கேட்குறோமோ அப்போ தான் நம்மோட உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலைகளையும் நமக்கு தொடர்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளையும் அல்லாஹ் லேசாக்குவான். இந்த பாவ மன்னிப்பை தான் அல்லாஹ் விரும்புகிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் நபி அவங்க சொல்லி கொடுத்த முறையில் இந்த சிறிய வார்த்தையை மட்டும் நீங்கள் 3 முறை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாலே போதுமானது. அல்லாஹ் உங்களோட அத்தனை பாவங்களையும் மன்னித்து உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கவலைகளை நீக்கி உங்களோட தேவைகளை உங்களுக்கு கபூலாக்கி தருவான். எனவே தாங்க முடியாத கவலை வந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு அதிக அளவில் தேவைகள் இருக்குது, அதை அல்லாஹ் உடனே எனக்கு நிறைவேற்றி தரணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உடனே போங்க, ஒழு செய்துட்டு சஜிதாவில் தலையை வச்சு இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் 3 முறை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா போதுமானது. உங்களோட அத்தனை பிரச்சனையும் அல்லாஹ் லேசாக்கிடுவான். உங்களோட ஒரு தேவையை கூட விட்டு வைக்க மாட்டான். அனைத்தையுமே அல்லாஹ் கபூலாக்கி தருவான். ஏன்னா அல்லாஹ் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும்தான். எப்போ நம்ம இந்த வார்த்தையை நம்ம சொல்லிடுறோமோ அப்போவே அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய அருட்கொடைகளை தடுக்கக்கூடிய வாசல்கள் எல்லாமே நமக்கு திறந்து வைக்கப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறிய ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சஜிதாவில் நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களோட அத்தனை துவாவையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். அந்த வார்த்தை தான் யா ரப்பிக் ஃபிர்லி. ஒருவன் சஜிதாவில் விழுந்து ரப்பிக் ஃபிர்லி என்று 3 தடவை ஓதினால் அவனுடைய முந்தைய பிந்தைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு விஷயம் பாருங்கள். நீங்கள் எவ்வளோ பாவங்கள் பண்ணியிருந்தாலும் இந்த வார்த்தையை மட்டும் 3 முறை சஜிதாவில் நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா போதும், அல்லாஹ் உங்களோட அத்தனை பாவங்களையும் மன்னிக்கிறான். அல்லாஹ் மன்னிக்கிறதுக்கு தயாராக இருக்கான். நம்ம தான் அல்லாஹ்விடத்தில் பாவங்களுக்கு மன்னிப்பை கேட்கறதுக்கு தயாராக இல்லை. எனவே இன்ஷா அல்லாஹ் சிறிது நேரம் ஒதுக்கி அல்லாஹ்விடத்தில் இந்த மன்னிப்பை மட்டும் நீங்கள் கேட்டு பாருங்கள். உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் பல அதிசயங்களை நிகழ்த்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த வார்த்தையை நாம் ஒவ்வொருவருமே அன்றாடம் ஓதி அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை கேட்டு நமக்கு தேவைப்படக்கூடிய அருட்கொடைகளையும் நியமத்துக்களையும் பரக்கத்தையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.